கம்மாக்குள்ள கருவ மரம், கரைய சுத்தி புளிய மரம், ஊருக்குள்ள வெண்ண மரம், வயலாடு வில்வ மரம், வாடாதோ வாசம் உள்ள ரோசாவே. எல்லாரும் இருக்கு வீடு, கல்லு வீடு, கார வீடு, சந்தனம் இருக்கு வீடு, சரியான மாமுதரு, வாடப்பட்டு நே கண்ணுமா வடகாட்டு சாயம்.
ராமலட்சுமி, ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளாங்குளம் கிராமம், பெருநாளைக்கு பக்கத்தில் இருக்க வெள்ளாங்குளம் கிராமத்தில் இருக்கோம். மதுரையில் இருந்தோம். என் மகன் படிச்சுக்கிட்டே பார்ட் டைம் ஜாப் மாதிரி போனேன். இடியாப்ப கடைக்கு வேலைக்கு போனேன். ஒரு மூணு வருஷம் நாலு வருஷமாக பழகுனேன். அப்போ நாங்கள் ஊரில் வந்து செட்டில் ஆகணும்னு வந்துட்டோம். அப்போ இங்கே வந்து இடியாப்ப கடை வைப்போம்னு சொல்லி எனக்கும் அவன் இடியாப்பம் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக் கொடுத்தேன். அது மாதிரி கேப்பை இடியாப்பம், கம்பு இடியாப்பம், குருதாளி இடியாப்பம், சிறுதானியங்கள் வரகு, சாமை, தெனை அந்த மாதிரி அது ஒரு சேர்ந்து ஒரு இடியாப்பம், அரிசி இடியாப்பம், மொத்தம் அஞ்சு இடியாப்பம் வந்து போடுறோம். எப்படி பண்ணணும் என்னன்ட்டு அங்கே கற்றுக்கிட்டதை வந்து சொல்லிக் கொடுத்து இப்போ நானும் அவனும் பண்ணுறோம். இது புதுசாக இருக்கவும் சாயல்குடியில் மக்கள்லாம் ஆதரவு தர்றாங்க. ஆரம்பித்ததுலேருந்து இன்னமும் இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லா மக்களும் ஆதரவு தாங்க. சின்ன பிள்ளையிலேருந்து வயசானவங்க வர சாப்பிட்லாம், ஆரோக்கியமான சாப்பாடு.
ஆ வாங்கய்யா, உட்காருங்கய்யா.
என் பேர் வந்து தினேஷ் கார்த்தி. நான் மதுரையில் ஒரு நாலு வருஷம் இடியாப்ப கடையில் வேலை பார்த்துருக்கேன். இங்கே சாயல்குடி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே நம்ம கடை இருக்குது. நம்மகிட்ட எட்டு ரூபா இடியாப்பம் இருக்குது, பத்து ரூபா இடியாப்பம் இருக்குது. பத்து ரூபா இடியாப்பம் நாலு வெரைட்டி இருக்குது. கேப்பை, கம்பு, குருதாளி, சிறுதானியம் இதெல்லாம் பத்து ரூபா. எட்டு ரூபா வந்து அரிசி இடியாப்பம் மட்டும்தான். இடியாப்பத்துக்கு தேங்காய் பால், சட்னி, நாட்டு சக்கரை கொடுப்போம். சாயல்குடி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே முருகன் இடியாப்ப கடைன்னு கேட்டால் எல்லாம் சொல்லுவாங்க.